அஸ்ட்ரோ டிவி செவன் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் தொழில பணையங்க அதே கணவன் கையாண்டா நான் சம்பாரிச்ச பணையங்க அல்லது நீ சம்பாரிச்ச பணையங்க இப்படி எந்நேரமும் நேரமும் பிரச்சனையா இருந்திருக்கும் ஏன்னா லாபஸ்தானத்தை பார்த்தா கூட இங்க சனி பகவான் பாக்குறாரு வரவையும் செலவையும் ஒன்னா வச்சிருக்காரு என்னாதான் முன்னேற்றம் இருந்தாலும் தொழிலையோ வேலையிலேயோ முன்னேற்றம் இருந்தாலும் அதுல என்ன இருக்கணும் ஒரு சேமிப்பு இருந்தால் தானே ஒரு திருப்தி இருக்கும் வாழ்க்கையில் எல்லாமே செலவாயிட்டு இருந்ததுன்னா அதுவும் தேவையில்லாத செலவு மனைவி திட்டுவாங்க வந்தவன் போனவனுக்கெல்லாம் செலவு பண்ணுறீங்க வீட்டுக்கு ஒரு காய்கறி வாங்கி கொடுக்கறது ஒரு பவுன் வாங்குறது ஏதோ ஒரு கால காலத்தில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்னா அதுக்கு அருகாதல்ல அப்படின்னு நேரடியாகவே திட்டுவாங்க திட்டினா கூட பரவாயில்ல கடகராசிக்கு மனைவி ஸ்தானமாகிய ஏழாம் எது வரும் சனி பகவான் அதிபதியாக வரக்கூடிய இடம் அங்கே தான் வச்சு செய்வார் லாபத்தையும் செலவு பண்ண விட்டு லாபத்தையும் கிளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆடுற கதை சனி பகவானுடைய திருவிளையாடல் அப்படின்னு நினச்சிக்கலாம் ஆனால் இங்கே தான் எல்லாத்துலேயும் ஒரு அனுபவம் வந்திருக்கும்ல ரெண்டரை வருஷம் போதாதுன்னு அடுத்தது வேறையா அனுபவம் வந்திருக்கணும் பட்டே ஆகணும் இப்பதான் அந்த அனுபவத்துக்கான லாபத்தை அந்த பாடத்துக்கான லாபத்தை இப்ப அடைய போறீங்க இந்த வக்கரசன பயிற்சியில் தொழில் வியாபாரத்துல அற்புதமான முன்னேற்றங்க அனுபவம் உங்கள்கிட்ட வீடா மனையா வாகனமா இதெல்லாம் வாங்கலாம் ஆனா எப்படி வாங்கலாம்னா கடன் மூலியமா வாங்கலாம் ஆப்பு அப்படிங்கிறது மாதிரி கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் எச்சரிக்கை எப்படி கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் எச்சரிக்கை பெருசா கடன் வாங்காதீங்க அதனால தேவையான கடன் வாங்கி தொழிலில் போட்டு முக்கியமான பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு அதை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இது வரைக்கும் எழுத்தவங்கெல்லாம் காணா போயிடுவாங்க பின்னி பெடல் எடுத்துருவார் நம்ம சனி பகவான் கவலைப்படாதீங்க ஏன்னா அவர் பார்வை எங்க விழுது உங்களுடைய கடனும் எதிர் ஸ்தானத்தில் விழுது அப்படியே செதஞ்சு போயிடுவாங்க தலையை பிச்சுட்டு ஓடுவாங்க அஷ்டம சனியில் நீங்க என்ன பாடுபட்டீங்களோ அப்படியே உங்களை எதிர்த்தவர்களுக்கும் உங்களுக்கு துரோகம் செஞ்சவர்களுக்கும் உங்களுக்கு வந்த நோய்க்கும் உங்களுக்கு வந்த கடனுக்கும் ஆக போகுது தலையை பிச்சுக்கிட்டு ஓட போறாங்க அப்ப யாருக்கு ஆப்பு உங்களுடைய எதிரி கடன் நோய் இதுக்கு தான் இந்த சனி பகவான் வீட்டில் இருக்கிற கேது இது வரைக்கும் பணத்தையும் சந்தோஷத்தையும் குடும்பத்துல தடை பண்ணிக்கிட்டு இருந்த கேது பகவான் இப்ப அதற்கு வர தடைய தடுப்பார் அதாவது பணம் வர்றதுக்கான தடை ஏதாவது இருந்தா அதை உடைப்பார் கேது பகவான் குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையை உடைப்பார் அப்ப சந்தோஷம் வீட்டில் இருக்கிற அதாவது தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிற கேது பகவான் உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்த போகிறார் ஏன்னா ராகுவினுடைய பார்வை கிடைக்குதுங்க யாருடைய பார்வை ராகுவினுடைய பார்வை கிடைக்கிது எட்டாம் இடத்தை கெடுப்பார் ஆனா அவர் பார்க்கறத அவரீதமா வளர்த்து விடுவார் உங்க வாழ்க்கையில கடன் வாக்கு குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாருன்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை ராகு பார்க்குறாரு மிகப்பெரிய மாற்றத்தை இதில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து நல்வழி பாதையில பயணிக்க வைப்பார் அப்படிங்கிறது என்னுடைய கூற்று ஆனால் இங்க எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது ராகு பகவானுக்கு தான் பொருந்தோம் நல்லா நல்லா இருப்பீங்க நான் உங்களுடைய எண்ணம் தான் நல்லா இருக்கிறதும் கெட்டு போகிறதும் உங்களுடைய எண்ணத்துல இருக்கு அதை ராகு பகவான் பெருசு பிரம்மாண்டமாக்குவார் அப்போ அப்ப என்ன இந்த காலகட்டத்தில் கெட்ட எண்ணத்தை தவிர்த்துட்டு நல்ல எண்ணத்துல பயணிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு வேலையோ தொழிலையோ எடுக்கிறீங்க குரு பகவான் அவர் பார்வைப்பட்டது அப்படின்னா சிறப்பான பலனை கொடுப்பார் அந்த வேலையிலையும் தொழிலையும் உங்களை முன்னேற்ற விடுவார் கௌரவத்தை காப்பாற்றி விடுவார் நல்ல லாபத்தை கொடுப்பார் திருப்தி அடைகிற அளவுக்கு குரு பகவான் லாபத்தை கொடுப்பார் ஆனால் அதே ராகு பகவான் பார்த்தார் அப்படின்னா சும்மா பிச்சுக்கிட்டு போவோம் எப்படி தொழிலையோ வேலையிலையோ குரு பகவான் பார்க்கும்போது பிரியாணிக்கு ஒரு ரூபா போட்டாங்கன்னா அந்த கடையில் எவ்வளோ கூட்டம் வரும் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு திருவெல்லாம் கூட்டம் அணிக்குதுல்ல அந்த மாதிரி உங்களுடைய பிசினஸும் வேலையும் அமையும் அப்படி நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி இருக்கும் அந்த வளர்ச்சி தான் இப்ப இருக்க போகுது ராகு ஆனால் அவர் எந்த பாதையில் நீங்கள் பயணிக்கிறீங்களோ அந்த பாதையில் அற்புதத்தை மேஜிக்கை நடத்துவார் நல்ல பாதையை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி யாராலையும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை கவர்மெண்ட்டுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை சரியா அவங்களுக்கு டாக்ஸு கட்டி நேர்மையா குத்த சொல்லாத அளவுக்கு யாரும் குறை சொல்லாத அளவுக்கு ரிப்போர்ட் பண்ணாத அளவுக்கு உங்களுடைய பயணம் இருக்கும் அப்ப என்ன பண்ணோம் இந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதிரிகளையும் உங்களுடைய லாபத்தையும் உங்களுடைய முயற்சியையும் சனி பகவான் பார்த்துப்பார் ஆனா உங்களுடைய வார்த்தையையும் குடும்பத்தையும் பணத்தையும் ராகு பகவான் பார்க்குறாரு சரி இப்போ குரு பகவான் எங்க பார்க்குறாரு இவர் ஏதாவது நல்ல வீட்டில் பார்க்கறாரா ஏதாவது நல்லது நடக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க மிகப்பெரிய அற்புதம் எந்த இடம் நான்காவது வீட்டை பார்க்குறாரு சுகஸ்தானத்தை பாக்கிறார் சுகமோ சுகம் எப்படி கட்டில் மத்தையில தூங்க வேண்டிய அமைப்பு இதுக்கு மேல அப்ப என்ன செய்யணும் இப்ப இந்த கூடாது மாசத்துக்கு கடின உழைப்பு அதுக்கப்புறம் கட்டில் தூங்கலாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தை பயன்படுத்திக்கீங்க அப்படியே மாத்தி நடக்குங்க தலைகீழா நடக்கும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் எவனாவது அடிக்க வரான் அவனை எதுக்கிற அளவுக்கு தெம்பு இருக்காது உங்கள்கிட்ட அப்ப நீங்க அடி வாங்குவீங்க இது வரைக்கும் ஆனா இப்ப எதுக்கு வரான்னா அவன் அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஓங்கி அடிச்சிருவிங்க அரைஞ்சிருவிங்க போயிட்டே இருப்பான் இதுதான் இப்போ இந்த காலம் ஒரு வேலையவோ தொழிலையோ எடுத்து செய்கிறீங்க அல்லது உங்கள்கிட்ட யாராவது கொடுத்தாங்க அல்லது நீங்களே ஒரு பிளான் பண்ணி செய்கிறீங்க அப்படின்னா மசா மசன்னு கசா கசன்னு செய்வீங்க எப்படாப்பா இந்த வேலை முடியும் அப்படின்னே நினச்சிட்டு செய்வீங்க ஆனால் இப்போ இந்த வக்கர பயிற்சியில் ஆரம்பிச்சிங்க ஆரம்பிக்கிறதும் தெரியாது முடிக்கிறதும் தெரியாது கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள முடிஞ்சிடும் அப்போ என்ன வேகம்ங்க சனி மந்தம் அப்படின்னா சனியாக இருந்தால் வேகம் எல்லாத்துலேயும் வேகம் வரும் பரபரப்பா சுறுசுறுப்பா கட கட கடந்து செய்வீங்க அப்போ அதுக்கு தான் இந்த நேரத்தில் ஒரு முடிவு பண்ணணும் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் இந்த மூணு மாசத்துல முடியும் அதுதான் இந்த சனி பயிற்சிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை உங்களுக்கு உயிர் காக்கிற ஒரு காலகட்டம் இது உங்களுடைய உயிரையும் உயிரை விட மேலான மானத்தையும் மானத்தை விட மேலான பொருளாதாரத்தையும் காக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அதனால சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் வீட்டை வேற பார்க்குறாரு எல்லாத்துக்கும் கெட்டு போயிருந்த துவண்டு போயிருந்த சோர்ந்து போயிருந்த உங்களுக்கு மீண்டும் தைரியத்தை கொடுத்து தம்பி எந்திரா ராசா ரசா பெண்களாக இருந்தால் கண்ணு எந்திரி கண்ணு போதும் துவண்டு தானே நான் இருக்கேன் நீ ஏன் கவப்படுற உன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பி உன் பின்னாடி நான் இருக்கேன் உன் முன்னாடி உன்னுடைய தன்னம்பிக்கை இருக்கும் அப்படி துணிச்சலா உங்களை செயல்பட வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும் இந்த நேரத்தில் அண்ணன்டா தம்பிடா அப்படின்னு வந்து யார் நிற்பா உங்களுடைய சகோதர சகோதரிகள் வந்து நிப்பாங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணன் தம்பி இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்களே அது தான் நீங்க உணர்வீங்க ஏன்னா மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார் அண்ணன் தம்பி உதவியா இருப்பாங்க அரசாங்கம் தொடர்பான அத்தனை முயற்சிகளும் வெற்றி அடையும் சனி பகவான் ராசிக்கு ஆறாம் வீட்டை தன்னுடைய வக்ர பார்வையினால் பார்க்குறதுனால நான் சொன்ன மாதிரி கடன் பிரச்சனை இருந்தால் பறந்துடும் கவலைப்படாதீங்க நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுங்க தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க அதுதான் அங்கே முக்கியம் நான் சொல்கிறதுலாம் பொய்ன்னு நினச்சிங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு விதி நீங்கள் கடனை அடைக்கக்கூடாது அப்படின்னா இதை பொய்யாக நினைப்பீங்க நீங்கள் கடனை அடைக்கணுங்கிற விதி இருந்ததுன்னா அப்போ ஏதோ ஒன்று இருக்குது இந்த நேரம் நமக்கு நல்ல நேரம் போல அதனால தான் இந்த வீடியோ நம்ம கண்ணில் பட்டிருக்கு இந்த வீடியோ இந்த நேரத்தில் பார்க்குறோம் அப்படின்னு சிந்திப்பீங்க ஆனால் விடுங்க என்ன விடுங்க நான் பேசுகிறேன் நான் வீடியோ போடுறேன் அல்லது இந்த வீடியோவை நீங்கள் கேட்குறீங்க நான் ஜோதிடர் அல்லது ஜோதிடர் இல்லை சும்மா பொய் சொல்கிறேன் ஏதோ ஒன்று நினச்சிட்டு போங்க ஆனால் கிரகம் பொய் சொல்லாது பிரபஞ்சம் பொய் சொல்லாது எனப்பன் ஈசன் போய் சொல்ல மாட்டார் நீங்க என்ன பாருங்க முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா இந்த காலகட்டத்தை உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான காலகட்டம் நடத்தக்கூடிய காலகட்டமாக உருவாக்கி தரார் அதை என் வழியில் உங்களுக்கு கடத்துறார் சொல்ல வைக்கிறார் ஏன்னா ஏதோ ஒரு விதத்துல இந்த பிரபஞ்சம் அல்லது பரம்பொருளான ஈசன் தெரியப்படுத்துவார் நமக்கெல்லாம் அந்த நேரத்துல விட்டுட்டோம் அப்படின்னா நிறைய விஷயத்த கேள்விப்பட்டிருக்கோம் அன்னைக்கே சொன்னாங்க அன்னைக்கே ஏதோ ஒன்று புரிஞ்சுது ஆனா அதை அலட்சியப்படுத்திட்டேன் இதுதாங்க அந்த காலம் இந்த அற்புதமான காலகட்டம் உங்களுடைய ஒரு துன்பம் மிகுந்த காலகட்டத்துக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வக்கர பயிற்சினா சாதாரணம் பயன்படுத்திங்க தொழில் தொடங்கலாம் வேலையை ஆரம்பிக்கலாம் வேலையில் உங்களுக்கான மரியாதை கிடைக்க ஆரம்பிக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் இந்த ஆடம்பர விஷயங்களுக்காக கடன் வாங்காமல் தொழிலுக்காகவும் முக்கிய பிரச்சினைக்காகவும் கடன் வாங்கலாம் கடன் வாங்க வைக்கும் ஆனாலும் ஆடம்பர விஷயம் எங்க எப்படி இருக்கணும் அதுதான் நம்ம பண்ணுற தப்பெல்லாம் ஆடம்பரத்துக்காக கடன் வாங்குவோம் முக்கியமான செலவுக்கு கடன் வாங்க மாட்டோம் தாங்குவோம் ஏன்னா அது தேவையில்ல ஆடம்பரம் தான் ஒரு ஈர்ப்பு இங்கே சிந்திக்கணும் நீங்க ஆடம்பரமான விஷயங்களுக்கு கடன் வாங்காம தன்னுடைய உழைப்பினால் அந்த ஆடம்பரத்தை அனுபவிக்கும் போது அதில் தாங்க ஒரு சுகம் அதில் தாங்க ஒரு கெத்து எப்படி நிறைய பேரை பார்த்துருக்கோம் கல்யாணம் பண்ணிட்டு புது பைக்கில் போவாங்க பொண்ணு மாப்பிள்ளை இல்லைன்னா மாப்பிள்ளை என்ன பண்ணுவார் புது பைக்கில் போவார் புது காரில் போவார் எப்படி நாம் தான் பெரிய ஆள் கொஞ்சம் கூட வைக்கலையா ஆ எதுக்கே நம்மளாம் ஆம்பளைன்னு ஏன் நம்ம ஆம்பளையாக இருக்கணும் கல்யாணம் பண்ணுற அந்த காலம் வந்ததுன்னா என்ன பண்ணோம் அதுக்கு முன்னாடி நம்ம உழைச்சி ஒரு கடன் வாங்கியாவது வாகனத்தை வாங்கி ஓட்டி காட்டிடணும் ஓட்டி பார்த்துடணும் தயவு செஞ்சு ஒரு ஆணாக இருந்தால் திருமண வீட்டில் ஒரு பைசா கேட்காதீங்க அவங்களா மனசு வந்து அவங்களால் என்ன முடியுமோ அதை பெத்த பிள்ளைங்களுக்கு போட்டு அனுப்புவாங்க ஏன்னா அந்த குடும்பத்தை விட்டு பிரித்து அனுப்புகிறதே பெரிய விஷயம் அதுவே பாவம் அதுவே வந்து ரொம்ப சோகமான ஒரு விஷயம் அதுலேயும் பணம் காசு பொருள் கேட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி அதை வாங்கி கொடுத்து அதில் நம்ம கெத்தாக வாழ்கிறது ஒரு விஷயமா அதுதான் ஆண்மைக்கு அழகா அதே மாதிரி பெண்களை பற்ற அப்பாவுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு தெரியும் அவங்களும் ஒரு பிள்ளை தான் அதை உணர்ந்து பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சமமாக செஞ்சு விடுங்க பாதி போட்டு அனுப்புங்க பாதி எழுதி வைங்க பிள்ளைக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருங்க இது ஒரு சிறந்த பரிகாரங்க இப்போ நான் சொல்றது தாக்கி பேசணுங்கிறதுக்காக இல்லை உங்கள் மனசை வருத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு பரிகாரம் வாழ்வியல் பரிகாரம் நாம் படுற கஷ்டத்துக்கெல்லாம் போய் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டில் சூட ஏற்றி வச்சுட்டா பரிகாரம் ஆகிடாது வாழ்வியல் பரிகாரம் தான் நம்முடைய கர்ம வினையை நூற்றுக்கு நூறு சதவீதம் கழிக்கும் நல்லா புரிஞ்சுங்க நான் கெத்தா சொல்லுவேன் நல்லா புரிஞ்சுக்கிங்க அறிவுரை நினச்சிட்டாலும் பரவாயில்ல இதை புரிஞ்சுங்க வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கறது ரொம்ப முக்கியம் எந்த நேரத்திலையும் எந்த காலகட்டத்திலயும் நம்முடைய உறவுகளுக்கு எந்த உறவாக இருந்தாலும் சரி தாய் தந்தை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் பங்காளி உறவுக்காரங்க உறவு முறைக்காரங்க பொண்ணு எடுத்த வீட்டில் பொண்ணு கொடுத்த வீட்டில் எந்த உறவாக இருந்தாலும் வாழ்வியல் பரிகாரம் தான் முதல் பரிகாரம் நூறு சதவீதம் நம்முடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடிய பரிகாரம் எனன்பு நண்பர்களே தோழிகளே இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத செலவுகள் வரும் வீண் விரயங்கள் வரும் அதை சமாளிக்க கூடிய தன்னம்பிக்கை தைரியம் வாய்ப்பு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் பொருளாதார பிரச்சனைகள் வரும் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற பக்குவமும் கிடைக்கும் மன அமைதி இல்லாம இருக்கும் மனச்சோர்வு ஏற்படும் ஆனா அதே நேரத்துல தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அந்த மனச்சோர்வையும் அமைதியின்மையையும் அடித்து விரட்டுவி எங்கே பார்த்தாலும் வாக்குவாதம் இருக்குங்க இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை எந்தக்கிட்டு தான் இருக்கும் சரி இங்கே பிரச்சனை வீட்டில் போய் நிம்மதினா அங்கேயும் வாக்குவாதம் பிரச்சனை சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஆனா அதையும் தாங்கிக்கிற வலிமை இருக்குல்ல அதைத்தான் இந்த வக்கரசனி கொடுப்பார் திடீர் பயணம் திட்டமிடாமல் போய் விரயத்தில் போய் நிற்கிறது அதில் தடை ஏற்படுறது ஏதாவது விபத்து நடக்கிறது தாமதங்கள் வர்றது இதெல்லாம் நடக்கும் ஆனால் சுதாரிச்சுப்பீங்க அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய பாடத்தை கற்றுக்கொள்வீங்க அதனால தான் சொல்கிறது இந்த ஏழை கேள்ரசனிங்கிறது எல்லா அனுபவத்தையும் கொடுத்துரும் எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பீங்க பாருங்க ஏன்னா அடிபட்டாச்சு இனிமே அவசரப்படுறதுல அர்த்தமே இல்லை ஒன்னும் ஆயிட போறது இல்லை எப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு செஞ்சு என்னத்த சாதிச்சோம் பொறுமையும் நிதானமும் சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயமும் என்னைக்குமே தோத்ததே இல்லை அது இருந்துட்டா போதும் எடுத்து வைக்கிற அத்தனை விஷயத்திலையும் வெற்றி தான் அதை உணர்த்துவார் சனி பகவான் அதனாலதான் சனிய மந்தன்னு சொல்லுவாங்க எல்லாரும் சொல்றதுதான் எல்லாருடைய பார்வையும் அப்படி தான் இருக்கும் ஆனால் பொறுமையாக யோசிப்பார் அதை ஆழமாக அடித்தளம் ஆழமாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் அடித்தளம் நல்லதுனா எது கெட்டதுனா எது எதனால் நமக்கு எதிரி அதிகரிக்கிறாங்க ஏன் நமக்கு நஷ்டம் வருது ஏன் குடும்பத்தில் பிரச்சனை வருது அத்தனை ஞானத்தையும் இந்த காலகட்டத்தில் கொண்டு வந்து கொடுப்பார் தர்மம்னா என்ன கருணைனா என்ன இதெல்லாம் புரிஞ்சிப்பீங்க தானா நீங்க சுத்தமா மாறி போயிடுவீங்க தானாவே உங்க வாழ்க்கையில அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவார் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய கோபக்காரர்களாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு இனிமேல் நிதானமா யோசிச்சு புரிஞ்சுப்பீங்க கோபம் இனிமே இங்க உதவாது கோபத்தால பல இழப்புகளை பார்த்தாச்சு இனிமே நிதானமா இருந்து நமக்கான வெற்றியை இங்க பதிவு செய்யணும் இந்த உலகத்துல அப்படிங்கிற ஒரு வெறி வந்துடும் அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சிடும் கோபம் எல்லாம் பறந்து போயிடும் ஒரு மனசுல ஒரு அமைதி பொறுமையா இருந்து சாதிக்கணும் மௌனமா இருந்து சாதிக்கணும் அமைதியா இருந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அது மட்டும் இல்ல இந்த தியானம் யோகா இதெல்லாம் என்னமே தெரிஞ்சுப்பீங்க பாருங்க தியானம் யோகாக்குலாம் மிகப்பெரிய வலிமை இருக்கு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் தினமும் உட்காந்து ஒரு இடத்துல அமைதியான இடத்துல எங்க இருந்தாலும் சரி ஒரு காட்டுல மேட்ல வீட்டுல ரோட்ல ஏதோ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஓம் ஓம் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லுங்க ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அமைதி திரும்பும் ஒரு ஞானம் கிடைக்கும் இந்த உலகமே உங்களுக்கு கண் முன்னாடி எதிர்காலம் தெரிய ஆரம்பிக்கும் அப்படியான ஒரு வலிமை உண்டு உங்க மனச உங்களுக்குள்ளார உள்ளார கட்டுப்படுத்தப்பீங்க இப்படி எல்லாம் யோசிப்பீங்க என்னமே நம்ம கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்றது இந்த கோபம் தான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டது இதனால தான் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்கோம் அதெல்லாம் புரியும் உங்களுக்கு பல குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் நிறைய முடிவுகளை எடுப்பீங்க நிறைய மனிதர்களை புரிஞ்சுப்பீங்க யார் நல்லவன் யார் கெட்டவன் யார் யோகிய யார் அயோக்கியன் யார் திருடன் யார் போலீஸ் இது எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது உலகத்தில் திருடர்கள் சரி பாதி ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி കഴകത്തിൽ പിറപ്പതുതാ നീതി മനം കളങ്കേ മതിമയങ്കേ കളങ്കേ മതി മയങ്ങാതെ എന്നതാ നടക്കും നടക്കട്ടുമേ அதனால் எதுக்குமே மயங்காதீங்க எதுக்குமே தயங்காதீங்க எல்லாரும் சொல்கிறதையும் காதில் கேட்டுக்கிட்டு குழப்பத்தில் அழுந்து போகாதீங்க தைரியமாக இருங்க துணிச்சலாக இருங்க நீங்கள் என்ன பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் பாதை அந்த பாதையில் தான் நீங்கள் உங்கள் வரலாறை எழுதணும் சில பேர் வாழ்க்கையை மாற்றணுமா வாழ்க்கையை மாற்றணுமா தொழிலை மாற்றணுமா இதெல்லாம் யோசிப்பீங்க உங்களுக்கு இறைவன் கொடுத்த வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் துணையாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அம்மா அப்பாவாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியங்களின் வழியை நீங்கள் சாதிப்பீங்க அதுதான் உங்கள் விதி தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும் சனிக்கிழமை சனிக்கிழமை எல் தீபம் ஏற்றுங்க சனி பகவானுக்கு அவருடைய கருணை அப்படியே கிடைக்கும் வீட்டில் இருந்தாலும் சரி கோவிலுக்கு போயிடுங்க மனசு கஷ்டமாக இருக்குது சிவன் கோவிலுக்கு போங்க எல் தீபம் ஏற்றி வைங்க சிவன் முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஓம் சொல்லுங்க மன கஷ்டத்தை சொல்லுங்க அப்படியே வெளியில வந்து நாலு பேருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க உடை வாங்கி கொடுங்க தானம் செய்யுங்க சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால் முடிந்த தானம் அல்லது எள் உருண்டை இந்த மாதிரி உருண்டைகள் கருப்பாக இருக்கிற உணவு உருண்டை இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் சனியினுடைய கோபத்தை தணிக்கும் முடிஞ்சா வயசானவங்களுக்கு முடியாதவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க அப்புறம் சிவபெருமானை என்றைக்குமே வணங்கிறது நல்லது சனி பகவானுடைய ஆதிக்கம் அல்லது கஷ்டம் குடும்பத்தில் துயரம் இருந்தது அப்படின்னா சிவபெருமானை எங்கே இருந்தாலும் தேடி தேடி போய் வணங்குங்க அதிகபட்சம் சிவனை வணங்குறதுக்கு எல்லாரும் பயப்படுவீங்க அதிக பேர் யாரும் வணங்குறதே இல்லை சிவபெருமானை அத்தனை தெய்வங்களுக்கு முழு முதற் கடவுள் சிவனே ஆனா நாமெல்லாம் முழு முதற் கடவுளா விநாயகரை வணங்கணும் அப்படிங்கிறது சிவனுடைய ஆணை அதனால எப்பொழுதுமே சிவபெருமானை வணங்குறவங்க என்னைக்குமே தாழ்ந்து போக மாட்டாங்க சோர்ந்து போக மாட்டாங்க தோல்வியை தோல்வியா நினைக்க மாட்டாங்க வீழ்ச்சியை வீழ்ச்சியா நினைக்க மாட்டாங்க அவங்களுக்கு என்னைக்குமே பிரச்சனை பிரச்சனையா தெரியாது வழி கூட ஒரு சுகம் எப்படி வழி கூட ஒரு சுகமா இருக்கும் சிவபெருமானை வணங்கணும்னா சுகமே சுகம்தான் அந்த சுகத்தை உணர்ந்தாதான் தெரியும் இந்த மாதிரி காட்டு கத்தா கத்துனாலும் தெரியாது அப்புறம் இந்த தொழில் வியாபாரம் இதெல்லாம் நஷ்டம் இல்லாமல் உயரணும் அப்படின்னா நல்லா வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி அல்லது உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி வியாபாரியாக இருந்தாலும் சரி ஒரு கலையில் முதலிடத்துக்கு வரணும் இப்ப சினிமாவில முதலிடம் வரணும் மீடியாவுல முதலிடம் வரணும் மருத்துவ துறையில முதலிடம் அற்புதமான பரிகாரம் அனுபவத்துல செஞ்சு கிடைச்ச பரிகாரம் தொழில் இருந்தாதான் நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அந்த தொழிலுக்கு உரியவர் சனி பகவான் கர்மக்காரகன் தொழில நஷ்டம் இருந்தாலும் லாபம் இருந்தாலும் வேலை போனாலும் வந்தாலும் சனி பகவான் தான் அதுக்கு காரணம் அவருடைய அருள் வேணும் அதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க தினமும் காலையில குளிச்சுட்டு ஆண்களாக இருந்தா வேட்டி கட்டிங்க துவைச்ச துணியை கொடுத்திக்கீங்க பெண்களாக இருந்தா அதே மாதிரி துவைச்ச சேரீயை கட்டிக்கிங்க அதாவது ஆண்கள் கைலிய கட்டிக்கிறதும் லுங்கி கட்டிக்கிறதும் பெண்கள் இந்த சுடிதார் அல்லது நைட்டி இதோட கும்பிட்றதும் வச்சிக்காதீங்க ஏன்னா கடவுளுக்கு கொடுக்கற மரியாதை உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும் அப்படின்னா இந்த வேஸ்டையும் சேலையும் தான் அந்த பக்குவத்தை கொடுக்கும் அந்த அழகை கொடுக்கும் அந்த மங்களகரமான ஒளியை நம்ம உடம்புக்கு கொடுக்கும் இதை எப்பொழுதுமே புரிஞ்சுக்கிங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் காலையில் இந்த மாதிரி குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பெண்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா பச்சரிசி மாவால வாசபடியில் கோலம் போடுங்க வெறும் கட்டியாலையும் பவுடராலையும் கோலம் போடாதீங்க பச்சரிசி மாவு அரைச்சி கோலம் போடுங்க அதற்கான சக்தியே வேறு மகாலட்சுமியவும் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நம்ம வீட்டுக்கு வரவேற்கிற அந்த தன்மை அது சந்தோஷமாக வீட்டுக்குள்ளார வருவாங்க அதே போல் பூஜை அறையிலையும் கோலம் போட்டுங்க பச்சரிசி மாவால கோலம் போட்டுங்க கோலம் போட்டுக்கிட்டு மகாலட்சுமி படத்துக்கு பூ வச்சுட்டு பால் தேன் ஏலக்காய் பேரிச்சம்பழம் முந்திரி பருப்பு இந்த அஞ்சையும் கலந்து ஒரு கிண்ணத்துல வச்சு காய்ச்சிக்கிங்க அந்த காய்ச்சி பஞ்சாமிர்த மாதிரி கிண்டி வச்சுக்கிங்க மகாலட்சுமி முன்னாடி வைங்க அப்புறம் பஞ்சதீப விளக்கு பஞ்சதீப சாம்பிராணி பஞ்சகாவிய என்ன அகர்பத்தி இதெல்லாம் ஏற்றி வச்சுக்கோங்க இந்த பஞ்சதீபம் அல்லது பஞ்சம் அப்படிங்கறது ஐந்து அமைப்புகளை சொல்றது நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஐந்து விஷயங்களையும் செஞ்சுக்கிங்க பஞ்சாமிருந்த மாதிரி இருக்கும் அதை முன்னாடி வச்சுக்கிட்டு ஐந்து முகம் கொண்ட வெள்ளி விளக்கு இருந்ததுன்னா அதை ஏத்திக்கங்க ஏற்றிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க அதுக்கு முன்னாடி ஒன்று நல்லா கவனமா வச்சுக்கோங்க வீட்டை வந்து சுத்தம் பண்ணி இந்த புகை புகை நாம ஏற்றக்கூடிய அகர்பத்தி சாம்பிராணி புகை வீடு முழுவதும் பரவட்டும் ஒரு அருமையான வாசனையை கொடுக்கட்டும் அப்பதான் எதிர்மறை சக்திகள் வீட்டுல இருந்து போகும் அதெல்லாம் பரவட்டும் இப்படி பஞ்சகாவியத்துல செஞ்ச விளக்கு சாம்பிராணி அகர்பத்தி கிடைக்கல அப்படின்னாலும் அது போல கோலமாவு கட்டி இவங்கள்ட்ட இருக்கு யாருகிட்ட குட் பேபி நைன் ஜீரோ போர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இவங்கள்ட்ட கோலமாவு கட்டியா இருக்குது ஒன்பது பூஜை பொருட்கள் கலந்து அரிசி கோலமாவு கட்டியை செஞ்சு வச்சிருக்காங்க பச்சரிசி கோலமாவு கட்டி அதை வாங்கி நீங்கள் கரைச்சிக்கிட்டாலே போதும் தினமும் கரைச்சி கோலம் போடலாம் அன்னன்னைக்கு கரைச்சிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே இல்லை நாம் எல்லாரும் அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் என்ன பண்ணுறோம் ஒரு பவுட்ரை வாங்கி கலர் பவுட்ரை வாங்கி மண் பவுட்ரை வாங்கி வீட்டில் கோலம் விட்டுட்டு இருக்கோம் அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் அந்த பிரச்சனையை இவங்க தீக்கிறாங்க ஒரு கிலோ கட்டி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் வரும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டியை எடுத்து நீங்கள் கோலம் போட்டுகிட்டே இருக்கலாம் அதுவும் இதுக்கு மேலே தை மார்கழி மாதம்லாம் வருது எப்பொழுதும் இனிமேல் கோலம் போடுற காலகட்டம் வரப்போகுது ஒரு ஆறு மாதத்துக்கு வாசலில் கோலம் போட்டே ஆவீங்க இந்த காலத்தெல்லாம் விடாதீங்க நம்ம வீட்டிலையும் சரி நம்ம தெருவுலேயும் இந்த மகாலட்சுமி குடியிருக்கிறது அல்லது தெய்வ சக்திகள் வீட்டில் குடியிருக்கிறது வெளில குடியிருக்கிறது நம்ம போராட்டத்துக்கெல்லாம் வர்றதுக்கு காரணமே இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் தான் இதெல்லாம் தெளிவா சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம் அதனால உங்களுக்கு இந்த பச்சரிசி கோலமாவு கட்டி இருந்தாலும் சரி பவுடரும் வச்சிருக்காங்க பாத்துங்க பவுடரும் ஒன்பது பூஜை பொருட்கள் கலந்த தெய்வீக சக்தி மிகுந்த அதுல முக்கியமா பச்சை கற்பூரம் கலக்குறாங்க மிகப்பெரிய விஷயங்க அது பச்சை கற்பூரம் அந்த வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கு பெரிய சக்தி வாய்ந்தது அது மட்டும் இல்ல பாரம்பரியமான தானியங்கள் மூலிகைகள் கலந்த உணவுப் பொருட்கள் சத்துமாவு வெயிட் லாஸ் பவுடரு மசாலா ஊறுகாய் வகை இப்படி ஐம்பது அறுபது பொருட்கள் எல்லாமே பாரம்பரியமாக கெமிக்கல் கலக்காத ஆரோக்கியமான பொருட்களை வச்சு இவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க எல்லாத்தையும் நெய் சுத்தமான நெய் கிடைக்குது நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம் அந்த ஆரோக்கியத்தை வளப்படுத்துறதுக்காக இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க இவங்கள்ட்ட வாங்கி நீங்க பாருங்க சரி அந்த மகாலட்சுமிக்கு முன்னாடி இந்த பஞ்சாமிரதத்தை வச்சுட்டு தீபம் ஏத்தீங்க சூட சாமரணி ஏத்துக்கிட்டு குலதெய்வத்தை வணங்குங்க விநாயகரை வணங்குங்க இஷ்ட தெய்வங்களை வணங்குங்க அடுத்தது இந்த மந்திரத்தை சொல்லுங்க நீலாஞ்சன சமபாசம் ரவி புத்திரம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமை சனச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க இது சக்தி வாய்ந்த மந்திரம் கஷ்டங்களையும் தடைகளையும் கவலைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் இதை உச்சரிச்சாலே எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் சரி சவாலா இருந்தாலும் சமாளிக்கலாம் வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு விடிவு காலம் நமக்கு கிடைச்சிடும் அதுக்கு ஒரு வழி கிடைச்சிடும் அதை தாங்கக்கூடிய வலிமை கிடைச்சிடும் தைரியத்தை கொடுக்கும் எது நடந்தாலும் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் இந்த மந்திரம் அது மட்டும் இல்லை மகாலட்சுமி படத்துக்கு நைவேதியம் செஞ்சுட்டு அந்த நைவேத்தியத்தை என்ன பண்றீங்க கொஞ்சம் எடுத்துக்கங்க கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் வியாபாரம் செய்யற இடத்துல வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கு எல்லாம் கொடுங்க அவங்களுக்கு கொடுக்கற அளவுக்கு செஞ்சுக்கிங்க ஏன்னா சனி பகவானுக்கு இன்னொரு விஷயம் நினைச்சயம் தெரியுமா நம்ம வாழ்க்கையில் தொழிலில் மேன்மை அடையணும் தொழிலில் மிகப்பெரிய உயர்வு பெறணும் அல்லது உயர் அதிகாரியாக வரணும் அல்லது நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும் நிறைய ப்ளான்ஜை ஓப்பன் பண்ணணும் கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னா நாம் ஒரு வேலைக்காரங்களாக இருந்தால் அந்த வேலையை தெய்வமாக நினச்சி செய்யணும் நாம் ஒரு ஓனராக இருந்தால் வேலைக்காரங்களும் தெய்வமாக நினச்சி வழிபடணும்னு மதிக்கணும் அப்பதான் கர்மக்காரனான தொழில் காரனான சனி பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அதனால நாங்கள் வேலை செய்யறவங்கள்ட்ட இது கொடுங்க எப்பொழுதுமே செல்வம் உங்க குடும்பத்திலயும் சரி உங்க மனசுலயும் சரி இருந்துகிட்டே இருக்கும் சனி பகவானால் கிடைக்கக்கூடிய செல்வத்தை யாராலையும் தடுக்கவும் முடியாது சீக்கிரமா எடுக்கவும் முடியாது பல சந்ததியினருக்கு அது கடந்து போயிட்டே இருக்கும் நிலையா நிக்கும் சனி பகவான் கொடுக்கற செல்வத்துக்கு மட்டும் பணத்துக்கு மட்டும் சொத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு அதனால இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க இது அற்புதமான ஒரு பரிகாரம் இப்ப நம்ம முன்னாடி ஒரு கதை சொன்னோம் அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு வர சொல்றாரு அந்த முடிச்ச அதை திறந்து பார்க்கும்போது ஷாக் ஆயிடுறது ஏன்னா அதில் இருந்தது வேற நாணயம் உடனே மனைவியை அதிர்ச்சியோட கேட்குறாரு இந்த நாணயம் எங்க இதுல இருந்த நாணயம் எங்க அப்படிங்கிறாரு என்கிட்ட கொடுக்கும்போது நான் எங்கேயோ வச்சுட்டேன் அதுக்கப்புறம் தேடி பார்க்கும்போது இல்லை நீங்க சொன்ன உடனே வேற ஒரு நாணயத்தை எடுத்து நான் சுற்றி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க இது எப்போ நடந்ததுன்னு கேட்குறாரு நீங்க நாணயம் ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்தீங்களே அப்பவே தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க அப்ப அவருக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது அமைதியா யோசிக்கிறாரு உண்மையிலேயே அதிர்ஷ்டம் கொடுத்தது அந்த நாணயம் இல்லை தன்னுடைய நம்பிக்கை தான் அப்படிங்கிறத உணர்றாரு முன்பை விட உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்படுறார் இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும் அப்ப ஜோதிடர் தானே அவர் சொன்னாரு அதை நம்ப கூடாதா அப்படின்னு கேட்பீங்க இன்னொரு விஷயத்தையும் இங்க புரிஞ்சுக்கிங்க அந்த ஜோதிடர் சொல்லல அப்படின்னா அந்த நாணயத்தை அவர் எடுத்தே வச்சிருக்க மாட்டார் இதை புரிஞ்சுக்கணும் எல்லாரும் தான் அறிவியல் அறிவியல்ங்கிறாங்க அந்த ஜோதிடர் சொல்லனா இவர் எடுத்து பயில வைப்பாரா அப்ப ஜோதிடம் பாதி அறிவியல் பாதி நாமளும் பாதி நிற்கிறோம் தன்னம்பிக்கையோடு நிற்கிறோம் அதை புரிஞ்சிக்கணும் அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டு மேலும் மேலும் உழைக்கிறாரு கஷ்டப்படுறாரு வளர்றாரு இதுதான் அவருடைய கதை கேட்குறதுக்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது ஒரு ஜோசியராக இருந்தாலும் அது சொன்னதால தானே அந்த விஷயம் நடந்திருக்கு அந்த நம்பிக்கை அவருக்கு வந்திருக்கு இந்த ஜோதிட முறையை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் பரிகாரம்னா இப்படி தான் இருக்கும் பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை செய்யும்போது அது சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உதவிகள் யார் மூலியமாவோ எது மூலியமாவோ எப்படியோ நமக்கு கிடைக்கும் அப்போ இதுக்கெல்லாம் கா காரணம் இது இல்லை அவங்க தான் காரணம்னு நினைச்சிடக்கூடாது அதுதான் பரிகாரம் அந்த தன்னம்பிக்கையோட செய்யணும் அப்போ இங்கே தன்னம்பிக்கை அவருக்கு அதிகமாக இருந்தது இப்போ அந்த தன்னம்பிக்கை நமக்கு பிறக்கும் இருக்காது படிப்படியாக தான் நம்ம வளர்த்துக்கணும் முதல்ல நம்ம நாமளே நேசிச்சோம் அப்படின்னா அந்த தன்னம்பிக்கையும் தானா வளரும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுடைய எண்ணம் இருக்குல்ல அதை எப்பொழுதுமே இளமையா வச்சுக்கணும் இளமையா வச்சுக்கணும் எதையுமே தாங்கும் இதயத்தோட எதையுமே எதிர்க்கிற வலிமையோட அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை நம்ம சமாளிக்க கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் இப்பெல்லாம் விரும்பினது உடனே கிடைக்கல அப்படின்னா சோர்வடைஞ்சது ஜோசியர் சொன்னது நடக்கல அப்படின்னா திட்டுறது நாம நினைச்சது அப்படியே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற நினைக்கிறது கஷ்டப்பட்டா உடனே கிடைச்சிடணும் அப்படின்னு விரும்பப்படுறது அப்படின்னு நினைக்கிறது அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு நமக்கு என்ன தோணுதோ அதை தொடர்ந்து செய்யணும் நாம எது செஞ்சாலும் மகிழ்ச்சியா இருக்கா அதை செய்யணும் ஒரு இசையை கேட்கறது ஒரு விருப்பமான உணவை சாப்பிட்றது ஆசைப்படுற இடத்துக்கு போகிறது சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்கள் கையாளுங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே நேராக நிமிர்ந்து நடங்க யாருக்காவது கை கொடுக்குறீங்க அப்படின்னா செடியா கை கொடுங்க நல்ல அழகா ஒரு டீசெண்டா பெர்ஃபெக்டா உடை உடுத்துங்க உங்களுக்குள்ளாரே ஒரு வர உங்களுக்கு முடிஞ்ச கண்ணாடி கூட போட்டுங்க அடுத்தவங்களை ஈர்ப்பீங்க ஈஸியா ஈர்ப்பீங்க உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும் அதை என்னைக்குமே தொடர்ந்து செயல்படுத்துனீங்க ஒரு மேனரிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க ஒரு ஹீரோயிஸத்தை இசத்தை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில தன்னம்பிக்கை உயரும் நாலு பேர் மதிப்பாங்க முதல்ல திட்டுவான் எப்படி பாரு எப்படி பாரு இருக்க முதல்ல திட்டுவான் அது அப்படியே பழகிடும் அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சிடும் தானே உலகத்துல எதுவுமே ஆரம்பத்துல எல்லாருக்குமே பிடிக்காது ஒரு விஷயம் பழக அப்புறம் அந்த மாதிரி உங்களை நீங்களே தாழ்வா நினைச்சுக்காதீங்க என்னைக்குமே வெளியில புளியா தான் இருக்கணும் ஒரு சிங்க மாதிரி நடங்க உங்களுடைய செயல்பாடுகளை எதையுமே தாங்குற இதய மாதிரி எதையுமே துணிஞ்சு செய்கிற ஒரு வீரன் மாதிரி அமைச்சிக்கிங்க உள்ளுக்குள்ளார பயம் இருக்கட்டும் ஆனா வெளியில காட்டிக்காதீங்க நம்ம வெளியில புலி வீட்டுக்குள்ள பூனையா இருக்கணும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யாருக்கும் ஆண்களுக்கு மட்டும் சொல்ல பெண்களுக்கும் இதே தான் உங்களை நீங்களே வளர்த்துக்குங்க அதனால நம்ம ஏழையா பிறந்தாலும் வாழ்க்கையில பணக்காரனா மாறுறமா அல்லது ஏழையாகவே இருக்கிறோமா அது மாறுறதும் நிலையா இருக்கிறதும் நாம செய்யற செயலால நாம வச்சிருக்கிற நம்பிக்கையால இதுதான் உண்மை அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம் நன்றி வணக்கம்